நான் கமெண்ட்ரி பாக்ஸில் RJ Balaji, என் கூட பத்ரன்.
நன்றி ஆர்ஜே. சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு இன்னொரு பேர் இருக்கு, என்ன தெரியுமா?
என்ன என்ன அது என்ன?
சென்னை சிக்ஸர் கிங்ஸ்.
ஐயோ, இதை சொல்றதுக்கு தான் இவ்வளவு நேரம் கேப் வர கொடுத்தீங்களா நீங்க? இளம் ரசிகர்களை பார்க்குறோம் எல்லா.
ஆமாங்க ஆமாங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ் சாதாரண டீம் இல்ல, சிக்ஸ் அடிக்கிற டீம். 33,000க்கும் மேல மக்கள், மஞ்சள் கடல் இங்கே திரண்டு வந்திருக்கு. பார்க்கும் இடமெல்லாம் ஒரே வண்ணம் மஞ்சள், பால் போகும் இடமெல்லாம் ஒரே இடம் சிக்ஸர். அப்படிதான் இருந்திருக்கு இன்னைக்கு.
யார் இந்த போலரு? ஸ்பென்சர் பிளாசாவா?
165 Spencer Johnson.
Spencer Johnson சடனா is bowling இந்த பிளாக் ஹோல். ஆஹா, சுத்தி நின்ற ஊரே பார்க்கும்ன்ற மாதிரி இவர் வந்தாலே இன்ஸ்டாகிராம்ல இந்த பாட்டு தான் வருது. யோ மகேஷ்.
மறக்க வேணாம். இதுக்கப்புறம் 3 ஓவர் இருக்கு. உமேஷ் யாதவுக்கு 2 இருக்கு, உமர் ஜாய்க்கு 1 இருக்கு, ரஷீத் கான் 2 இருக்கு.
உமேஷ் யாதவுக்கு ரெண்டா இருக்கு. Yes, I like it. சுத்தி நின்ற ஊரே,
ஆனா ரஷீத் கானுக்கு 1 இருக்கு. பேடை கட்ட மாட்டாருங்க இவர். பேடை கட்டாரு, பேடை கட்டாருன்னா அடுத்த தான் வரப்போறாரு நினைக்கிறேன்.
சுத்தி நின்ற ஊரே, சுத்தி நின்ற பேக்ரவுண்ட்ல அதை பாடி நின்றேன். உங்களுக்கு கேட்டுச்சா தெரியல அங்கிள். எதுக்கு அதை பாடுற நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க, அங்கேயும் போயிட்டு நீங்க எல்லாருக்கும் குட் மார்னிங் அனுப்பலாம்.
சரி, அவர் வந்தாருன்னா டிஜே என்ன பாட்டு போடுவாருன்னு நினைக்கிறீங்க?
சுத்தி நின்ற ஊரே.
ஆங்க சும்மா அதெல்லாம் போட மாட்டாங்க.
Over over.
170 for 3.
Sameer Rizvi is the new man. But the first ball அடி ரஷித் கான். நீங்க யாரா இருந்தா என்ன, நான் ரிஸ்வி முதல் மேட்ச்ல விளையாடுறேன், எனக்குன்னு ஒரு பேர் எடுத்துக்கணும், அதை என் நோட் புக்ல லேபிளா ஒட்டிக்கணும், இந்த டீம்ல இருந்து என்ன தூக்க கூடாதுன்னா இந்த 5 பால்ல நான் அடிக்கணும்ன்ற கங்கணம் கட்டி கொண்டு வந்திருக்கிறார். He is a Kangana Ranaut.
இளங்கன்று பயம் அறியாது சமீர் ரிஸ்வி. 83 மீட்டர் 6. முதல் பால் ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு விளையாடுறாருங்க. 6ஓட தொடங்கி இருக்காங்க. எப்பா போடுற போலர் ரஷீத் கான்.
ஆடுற பேட்ஸ்மேன் சமீர் ரிஸ்வி, நின்று இருக்கிற அம்பையர் யாரு? யோ மகேஷ். இதான் உங்களுக்கான question. Your time starts now. Oodi Baba, oh down the track he goes, is out தான். யோ மகேஷ் சொன்னது கரெக்ட் இல்ல.
6 6ங்க ஆர்ஜே 6ங்க.
6. ஊடி பாபா மந்திரத்தை போட்டிருக்கோம்.
கடைசி பால் 6ஓட முடிச்சிருக்காரு.
19 ஓவர் முடிவில் அந்த ஊடி பாபா 6ஐயும் சேர்த்து 198 for 4.